எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கிறார் ஐயன் வள்ளுவர். ஒரு நாடு சிறந்து விளங்க ஒவ்வொரு தனி மனிதரின் கல்வியும் இன்றியமையாதது. ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் பல்வேறு முற்போக்கு திட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை கல்வியிற் சிறந்த மாநிலமாக வார்த்தெடுத்த பெருமை அண்ணாவையும் கலைஞரையுமே சாரும். இதற்கு மேலும் உரமிடுவது போல் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மகத்தான திட்டங்களை தந்து தமிழ்நாட்டை உலக அரங்கில் உயர்த்தியுள்ளார் நமது சமூக நீதி காவலர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தேசிய தரவரிசையின்படி நாட்டின் ஒட்டுமொத்த கல்வி நிறுவனங்களில் முதல் 100 இடங்களில் 17 சிறந்த கல்வி நிறுவனங்களுடன் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடத்தை பிடித்துள்ளதாக வெளியான புள்ளி விவரங்கள் இதனை உலகிற்கு பறைசாற்றுகின்றன. பெரியார் தீட்டிய திட்டங்களை அண்ணாவும் கலைஞரும் செயல்படுத்த இன்று முதலமைச்சர் mkstalin சிகரம் தொட வைத்துள்ளார். பெண் கல்வி, இலவச கல்வி, அரசு பள்ளிகள் வளர்ச்சி, உயர்கல்வி மேம்பாடு, தொழில்நுட்ப கல்வியில் சாதனை என எளிய பிள்ளைகளையும் பள்ளிக்கு படையெடுக்க வைத்து நாடே வியந்து பார்க்கும் அளவிலான இவ்வுயரம் திராவிட மாடலால் அன்றி வேறு எவராலும் தொட முடியாத உச்சம். வெற்றி முரசு கொட்ட விண்ணதிர ஒலிக்கும் சமூக நீதி 2.0. இது விடியலின் இரண்டாம் அத்தியாயம். எல்லார்க்கும் எல்லாம், இனி என்றும் இவர்தாம்.